Fraud four twenty அப்படின்லாம் ஒரு விளக்கம் சொல்லி சொல்லியிருக்காரு. வார்த்தை வருது, பேர் சொல்லாமல் சொல்லியிருக்காரு அவரு. அவருக்கு அந்த ஃப்ராடுக்கும் ஃபோர் டுவெண்ட்டிக்கெல்லாம் அர்த்தம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காரு. நான் அதையும் சொல்லிட்டு இந்த மேட்ருக்கு வர்றேன். ஒருத்தன் ஆள் கடத்தி அவன் சொத்தை அபகரிக்கிறது, போலி மதுபானம் தயார் பண்ணி விற்கிறது, திருட்டு கடத்துறது, வேலை வாங்கி தரமுட்டு பணம் வாங்கிட்டு ஏமாத்துறது, வாங்கினவங்ககிட்ட பணம் கொடுக்காம ஏமாத்துறது, அதே போல் இருபத்தையாயிரம் பேருக்கு சொந்த நிதியில மூணு சென்ட் நிலமும் காங்கிரீட் வீடும் கட்டித்தரமுன்னு சொல்லி ஏமாற்றி ஓட்டு வாங்குறது, வெள்ளி கொலுசுன்னு சொல்லி டூப்ளிகேட் கொலுசை கொடுத்து பெண்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறது. ஸ்டாலின் பதினோரு மணிக்கு முதலமைச்சர் ஆயிடுவார், பதினொன்று அஞ்சுக்கு நீங்கள் மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு ஆற்றுக்கு போங்க, எவனும் கேட்க மாட்டான், எந்த அதிகாரியும் கேட்க மாட்டான், கேட்டால் அந்த அதிகாரி அங்கே இருக்க மாட்டான்னு சொல்லி ஏழை எளிய மாட்டு வண்டி தொழிலாளர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு வாக்குறுதி கொடுக்கறது. பல வருடங்களாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆரம்பித்த பிரச்சனை, கோயில் நில பிரச்சனையில நூறு நாளில் பட்டா போட்டு தர்றேன், அப்படி கொடுக்கலைன்னா என் சட்டையை பிடிச்சி கேளுன்னு சொல்லி ஓட்டு வாங்கிட்டு ஏமாத்துறது. இதையெல்லாம் செய்யறவனுக்கு பேர் தான் ஃபோர் டுவெண்ட்டி ஃப்ராடு. இதெல்லாம் தெரியாம அவர் யார் யாரையோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பேர் சொல்லாம ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அவர் விளக்கம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அதை சொன்னேன் நான். அப்புறம் இந்த வழக்கு ஏதோ அதிமுக ஆட்சியில போட்டதாகவும், ராதாகிருஷ்ணன் வந்து இந்த கோயிலை மட்டும் எடுத்து வழக்கு போட்டதாகவும் ஒரு பொய்யான கருத்தை சொல்லி பதிவு பண்றார். அப்படியெல்லாம் கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் இந்த முழுவதும் இந்த இனாம் நில பிரச்சனை இருக்குது. இந்த ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவரு கிட்டத்தட்ட இருநூறு வழக்குக்கு மேல போட்டிருக்கார். அதுல வெண்ணமலை கோயில் நில வழக்கு ஒண்ணு. அவரே நேற்று கோர்ட்ல விளக்கம் சொல்லியிருக்கார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வழக்கு போடுறாரு, பத்தொன்பதுல தீர்ப்பு வருது. அப்பத்தான் நான் அமைச்சராக இருந்த பொழுது இந்த பகுதியை சார்ந்தவங்க, அதே அதே போல வேலாயுதம்பாளையம் புகழிமலையை சார்ந்தவங்க எல்லாம் வந்தாங்க. அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் முதலமைச்சரை பார்த்தோம், அட்வொகேட் ஜெனரலை பார்த்தோம், செக்ரட்டரி பார்த்தோம், எல்லாத்தையும் பார்த்து அப்போ அவர் வழக்கு போட்டது சுமார் ஒரு பதினஞ்சு சர்வே நம்பர் மட்டும்தான். அவங்களெல்லாம் பார்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் பெஞ்சில் ஒரு தீர்ப்பு வந்தது. அதில் அவர் என்ன சொன்னார்னா, இவங்கெல்லாம் போனஃபைட் பர்ச்சேசர், இவங்கெல்லாம் தெரியாம அந்த நிலத்தை வாங்கிட்டாங்க. அதனால மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் தலைமையில ஒரு கமிட்டி அமைங்க, கமிட்டி அமைச்சு அதுக்கு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க, அந்த ரேட்டை அந்த பணத்தை கட்டினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த நிலத்தை பட்டா போட்டு கொடுங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவு வாங்கி கொடுத்தா அதில் இரநூறு பேர் பார்ட்டி அந்த உத்தரவு இருக்குது, நான் இருக்கும்பொழுது வாங்கி கொடுத்தோம். ஆனால் அப்போ அதுக்குள்ள எலெக்ஷன் வந்துருச்சு, இப்போ கொரோனா வேற இருந்தது அந்த நேரங்களில், அதை அமுல்படுத்த முடியல. கமிட்டி போட்டோம், கமிட்டி மீட்டிங் போட்டோம். ஆனால் இன்னொருத்தர் மீட்டிங் போட்டார். போட்டு நான் நீங்கள் பணமெல்லாம் கட்டாதீங்க, நான் சும்மா பட்டா போட்டு தர்றேன் அப்படின்னு சொன்னார். அதனால அந்த நிலம் வச்சிருந்தவங்க பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் சரி அவர் சும்மா பட்டா போட்டு தரேங்கிறாரு, இவர் வந்து நம்ம நிலத்துக்கு பணம் கட்ட சொல்றாருன்ட்டாங்க நம்மளே. அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நின்று போச்சு. இப்போ நாலரை வருஷம் ஆயிடுச்சு. பல கட்ட பிரச்சனைகள் நடந்தது, சீல் வைப்பு நிகழ்வு நடந்தது. எதிர்கட்சிங்கிற முறையில் நான் வர்றோம்னு அங்கே போனேன். ஆனால் அப்போ அவங்கெல்லாம் அந்த மக்கள் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை தீராது, அதிமுககாரங்க வந்து தலையிட்டாங்கன்னா இதை முடிச்சு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி மிரட்டுறாங்க, வராதீங்கன்னு சொன்னாங்க. அதனால இது வரைக்கும் வரல. இப்போ பிரச்சனை அதிகமானதுனால நான் வந்தேன். நான் அந்த பிரச்சனைக்கு வந்த உடனே சும்மா பதறாரு. அப்படியே என்ன சொல்றாரு, ராதாகிருஷ்ணன் நான் இயக்கிறதாகவும் நான் பின்னாடி இருந்து இயக்கிறதாகவும் அவருக்கு நிதி உதவி கொடுக்கறதாகவும் நான் அந்த பேட்டியில் நாலு தடவை அஞ்சு தடவை சொல்றாரு திரும்ப திரும்ப. நான் என்ன ராதாகிருஷ்ணன் பார்த்ததோட கிடையாது. நேற்று கூட ராதாகிருஷ்ணன் இங்கே வந்தப்ப எல்லாரும் அவரை பிடிச்சி வச்சுட்டாங்க, ஒரு உள்ள இருக்காருன்னு சொன்னாங்க, பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொன்னாங்க. எங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி மூன்றரை மணிக்கு விட்டாங்க. திருப்பி நான் ஆறு மணிக்குன்னு சொன்னாங்க, வந்தேன். இவங்க உள்ள பேசிட்டு வந்து திமுகவுடைய ஒன்றிய செயலாளர்லாம் வந்து பேசுனதை பற்றி விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் பார்த்துட்டு வந்துட்டேன் திரும்பி. ஏன்னா இவங்க அது வேற மாதிரி இப்போ கொண்டு போகிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது, சரியா வராது, இதெல்லாம் தப்பு, எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தில் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னும் நான் பார்த்ததோட கிடையாது. நான் உதவி பண்ணுறது சம்பந்தமாக இவர் கொடுத்த பேட்டியை அவர் பார்த்துட்டு நேற்று கோர்ட்லேயே விளக்கம் சொல்லிட்டார். அது யாரும் எனக்கு உதவி பண்ணல, ரொம்ப கடுமையாக பேசியிருக்கதா சொன்னாங்க. ஏன்னா லைவ்ல பார்க்க முடியல. அதுக்கு விளக்க அதுக்கு வந்து அது யாரும் உதவி பண்ணல, எனக்கு யாரும் உதவி பண்ணான்னு முதல்ல நிரூபிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இவர் கையாலாகாத தனம், நூறு நாள்ல பட்டா போட்டு தரோம்னு இவர் சொன்னது மட்டுமல்ல, துணை முதலமைச்சர் ஒரு பிரச்சாரத்துல எம்பி பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல இனாம் நிலம் ஜீரோ வேல்யூ பண்ணின இனாம் நிலமெல்லாம் அவங்களுக்கே பட்டா போட்டு கொடுக்கப்படும்னு பிரச்சாரத்துல பேசியிருக்கார். யாரு? இன்னைக்கு இருக்கிற துணை முதலமைச்சர். அதெல்லாம் விட்டுட்டு நூறு நாள்ல பட்டா போட்டு தரணும்னு சொல்லிவிட்டு இவர் ஏதேதோ விளக்கம் பேசுறார். நாலரை வருஷம் என்ன எங்க போனான்னு கேட்கிறார். நான் எதிர்கட்சி, உனக்கு ஓட்டு போட்ட மக்கள், நீ நாலரை வருஷம் எங்க போன? நான் கேட்பேன்ல திருப்பி.